வணக்கம். இன்னைக்கு Veedhi Ulaa சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து இடர் களையும் பதிகம். இது வந்து நமக்கு எதிர்பாராத விதமாக ஏற்படுற சில இடர்கள். நம்ம வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே அன்எக்ஸ் எக்ஸ்பெக்டடாக நடக்காது இல்லையா? எல்லாமே அன்எக்ஸ் எக்ஸ்பெக்டடாக நடக்காது, நிறைய அன்எக்ஸ்பெக்டட் விஷயங்கள் நடக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான சில இடர்கள் ஏற்படும் போது இந்த பதிகம் படித்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடர் களையும் பதிகம் இது வந்து பதினோரு பதிகங்கள் இருக்குது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா முதல் பத்து பதிகங்கள் வந்து அந்த கடைசி வரி வந்து இடர்களையாய் அப்படின்ற வரிகளோட முடியும். பதினோராவது பதிகம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது இதற்கான பதிக இந்த பதிகங்களை வந்து நம்ம படிக்கலாம். தினம் படித்தா ரொம்ப நல்லது. இதற்கான இந்த பதிகங்களுடைய வரிகள் நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பதிகத்துடைய அர்த்தமும் நான் உங்களுக்கு விளக்குறேன். அண்ட் இந்த பதிகத்தை உங்களுக்கு உங்களால் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, படிக்க முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கேட்கலாம். கேட்டு கேட்டாலே அந்த எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. எங்கள் அம்மா பாடியிருக்காங்க. எங்கள் அம்மா திருமதி Bhuvaneswari Narayanan, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க என்னுடைய சேனலில். ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு பதிகமும் அழகாக பாடி கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அது தவிர இந்த பதிகங் இந்த பதிகத்தை இடர் களையும் பதிகத்தை பற்றின ஒரு ஒரு இன்ட்ரொடக்ஷன் அது வந்து எங்கள் அப்பா கொடுத்துருக்காரு, திரு நாராயணன் அவர்கள். அவரும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, astrology பற்றி நிறைய விளக்கியிருக்காரு. ஸோ அவர் வந்து இதோடைய இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காரு. அந்த விளக்கத்தையும் நான் உங்களுக்கு த உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதில் வந்து முதல் பதிகத்துடைய வரிகள் அவரே சொல்லியிருக்காரு அதில். ஸோ அதனால் நான் இரண்டாவது பதிகத்துடைய வரிகள்லேருந்து அதற்கான அர்த்தம்லேருந்து நான் எல்லாம் உங்களுக்கு விளக்குறேன். சரியா? நீங்கள் வந்து இதை கேட்டு மகிழலாம். இந்த இடர் களையும் பதிகம் உங்களுக்காக.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி என்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற புத்தாண்டு. குரோதி என்ற பெயருக்கு தகுந்தாற்போல் இந்த ஆண்டு பொதுவாக பாரத தேசத்து மக்களுக்கு பல இன்னல்கள் இடையூறுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இப்படிப்பட்ட இன்னல்கள் வருவதை நம்மால் தடுக்க முடியாது. மேலும் நமது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த வருஷத்தோடு சேரும் பொழுது அந்த இன்னல்கள் அதிக அளவில் நம்மை வாட்டுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நான் எப்படி வெளிவருவது, இப்படிப்பட்ட நிலையை நாம் எப்படி எதிர்கொள்வது என்ற கேள்விகள் நம் மனதில் எழ வேண்டும். அதற்குத்தான் மிக முக்கியமான பரிகார முறையாக நமது சமயக்குறவர்கள் சிலர் பாடிய பாடல்கள் நமக்கு மிக பெரிதும் உதவும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாட்டும் இல்லை என்கிற காரணத்தினாலே அந்த பாடல்களை பற்றி இப்பொழுது பேசப்போகிறோம். சமயக்குறவர்கள் என்று சொல்லும் பொழுது அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் என்று மூவரை குறிப்பிடுவார்கள். அடுத்தபடியாக மாணிக்க வாசகர் அவரையும் குறிப்பிடுவார்கள். இதில் திருஞான சம்பந்தர் இளம் வயதிலேயே இறைவியாலே பாலூட்டப்பட்ட ஒரு அரு அருளாளர். அவர் எல்லா விதமான சிவக்ஷேத்திரங்களையும் தரிசனம் செய்து அந்தந்த க்ஷேத்திரங்களில் உரை கொண்டிருக்கும் இறைவனை பற்றி பாடிய திருமுறைகள்தான் பதிகங்கள் என்று அழைக்கப்படும் பன்னிரு திருமுறை பதிகங்கள். அது ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை என்று மூன்று திருமுறைகள் அவர் பல கோவில்களில் பாடியிருக்கிறார். அப்படி பாடும் பொழுது அவருடைய யாத்திரையில் நிறைய அற்புதங்களை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். இறந்து போன சாம்பலாகி போன ஒரு பெண்மணியை நமது மயிலாப்பூரில் அவர் எழுப்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட அதிசயங்களை அவர் நிறைய செய்திருக்கிறார். அப்படி அதிசயங்கள் அவர் நிகழ்த்திய தலங்கள் நிறைய இருக்கின்றன. சீர்காழி, திருவேழிமழலை, திருவாரூர், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட தலங்களில் ஒன்று திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருச்சி தஞ்சை பகுதியில் தந்தை பாதையில் வரக்கூடிய துவாகுடி என்ற ஊருக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருநெடுங்களம் என்ற ஊரை பற்றி அவர் பாடியது. அந்த ஊருக்கு அந்த சிவனை வணங்குவதற்காக அவர் சென்ற பொழுது அங்கு மக்கள் பல்வேறு விதமான இடர்களால் துன்பப்படுகிறார்கள் என்பதை அறிந்து அந்த திருநெடுங்களநாதனிடம் நாதனிடம் இடர்களையும் பதிகம் என்ற பெயரில் மறையுடையாய் என துவங்கும் உருக்கமான பதிகத்தோடு அவர் பதினோரு பதிகங்கள் பாடியிருக்கிறார். இந்த பதிகங்களை நாம் தொடர்ந்து படித்து வந்தோம் என்றால் நமக்கு வரக்கூடிய இடர்களிலிருந்து நம்மால் வெளியேற முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. முதல் பதிகத்தில் மிக அழகாக சொல்கிறார், வேதத்தின் வடிவானவனே, வேதத்தையே உடையாக கொண்டவனே, குற்றம் செய்து சாபம் பெற்று சரணம் என்று வந்த சந்திரனின் குற்றத்தை மன்னித்து அடைக்கலம் கொடுத்தவனே, நான் என்கின்ற அகந்தையை அழிப்பவனே, தீமைகளை தகர்ப்பவனே, மென்மையான குழந்தையின் அகத்தை கொண்டவனே, தாயுள்ளம் கொண்டவனே என்றெல்லாம் இறைவனை பாடி அவர் இந்த பதிகப் பாடலை ஆரம்பிக்கிறார். மறையுடையாய் தோலுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று நினைப்பேன் உனை பேசினல் பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே யாவனே. அதில் சொல்கிறார், குற்றமுடையவர், குறைகள் உடையவர், நின்னை வணங்காமல் அவமதிப்பவர், அனைவரையும் அரவணைத்துக் கொள்பவனே என்று இறைவனை பாடுகிறார். இப்படி பதினோரு பதிகங்கள் அவர் பாடியிருக்கிறார். ஒவ்வொரு பதிகமும் ஒரு பாடலாக உங்களுக்கு சமர்ப்பித்து அந்த பாடல்களை கேட்டுக்கொண்டே நீங்களும் படித்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஏற்படும் இடர்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்கின்ற உறுதியுடன் இந்த பதிப்பை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ. ஓம் நமசிவாய நமசிவாய நமசிவாய. நாதன் தாழ்வாழ்க. நமசிவாய நமசிவாய நமசிவாய.
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசினல்லார் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசினல்லார் குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த குறையுடையாய் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.